அனைவருக்கும் வணக்கம். கை நோவ கால் நோவ கல்லுடைத்து செக்கிலத்து ஊக்கம் சோர்ந்தும் விடாது நின்ற சிதம்பரம் அன்று சிறை சென்றிலேனேல் இன்று சுதந்திரம் காண்பாயோ சொல் என்ற கவிமணி வாசகத்துடன் இந்த மேடையை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் வ.உ.சியும் எட்டி பார்க்க வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு இது. bharathi இது வரைக்கும் அவங்க எடுத்துட்டு போயிருக்காங்க, bharathi எல்லாமே எடுத்துட்டு போயிருக்காங்க, அதற்கு எல்லா பல்கலைக்கழகங்களும் இது பண்ணியிருக்காங்க. ஆனா ஐசக் இப்ப இனிமேல் அதை தொடர்ந்து கொண்டு போறதுல இன்னைக்கு இப்ப ஆரம்பிச்சதுல ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்குது. அதற்கு அவங்களுக்கு முதற்கண் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். லவ குசா ரொம்ப சிறப்பா இருந்துச்சு தம்பி. ரொம்ப நான் இனிமேல் வ.உ.சி ரொம்ப உங்களுக்கு மூலமா bharathi வ.உ.சியும் ரொம்ப பிரமாதமா போவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. ஏன்னா செப்டம்பர் 5 அன்னைக்கு மொதல் 8 மணிக்கு மாலை போட போனோம். நானும் ஐயா திலகர் சாரும் வ.உ.சி ஐயாவுக்கு அது என்ன பீச் போர்ட்ரஸ்ட்ல அவங்க சொன்னாங்க, பிடபிள்யூடியில முதல் நாளே வந்து பெருக்கி எல்லாமே சுத்தப்படுத்துவாங்க, இப்ப வரைக்கும் ஆள் வரல, நாங்க தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. என்னம்மா சரி நாங்க 8 மணிக்கெல்லாம் போயிட்டோம், 9:30க்கு தான் மாலை வாங்கிட்டு அப்பதான் ஆள் அனுப்புவாங்க வேற சொன்னாங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டோம், ஆள் யாருமே இல்லை. ஐயா சார் தான் முதல் மாலை போட்டார் இந்த வருஷத்துக்கு. அந்த போர்ட்ரஸ்ட்ல உள்ள மாலைக்கு இவர் தான் போட்டார். போட்டுட்டு நாங்க அப்படியே என்ன அலுவலகத்துக்கு வர்றதுக்காக தேவி தேட்டு வழியா வரோம். அன்னைக்கு விஜய் படத்தோட கோட்டா ஒரு படம், அந்த படத்தோட இது அவ்வளவு கூட்டம். தேவி தேட்டர் வந்து மண்டூர் ரோடு ஃபுல்லா. உண்மையான நாயகர், உண்மையான நாயகர். அங்க ஒரு ஆள் இல்ல. சினிமால இது பண்றவனுக்கு அவ்வளவு கூட்டம். இது ரொம்ப வருத்தமா இருந்தது எனக்கு. இது ஏன் எங்க எங்க தப்பு பண்ணோம், எங்க இது இந்த சமூகத்துக்கு சரியா இளைய தலைமுறை கடத்தப்படல அப்படின்னா இந்த லவகுசன் மாதிரி ஆட்களுக்கு வந்து அவங்க அம்மா அப்பா சொல்லாம இது வந்திருக்குமா? அவங்க வந்து அதை சொல்லி கொடுத்தா எனக்கு என்ன இன்னைக்கு ஸ்கூல்ல கூட டீச்சரை சொல்லி கொடுக்குறாங்களோ என்னமோ, அவங்களுக்கு அவ்வளவு என்னமோ வேலை கொடுத்து இது பண்றதை விட நீங்க வீட்டுல இருந்து ஆரம்பிக்கணும். அதை வந்து இன்னைக்கு வந்து மிக சிறப்பா பண்ணாங்க, ரொம்ப சிறப்பா பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷம். இன்று தந்தை பெரியாருடைய பிறந்தநாள். தந்தை பெரியாருக்கு அரசியல் ஆசான் எத்தனை பேருக்கு தெரியும்? வ.உ.சி பாரதிதாசனுக்கு அல்ல, பாரதிக்கு மட்டும்தான் அவர் தாசன், வேற யாருக்கு இல்ல. பாரதிதாசன் சொல்ற ஒரு விடியா விடுதலை விடுவது என்னால் ஒரு கவிதை எழுதியிருப்பார். அந்த கவிதையில ஒரு பல 10 தலைவர்களை வரிசைப்படுத்துவார். வைப்பு முறையில அவர் வைக்கிற முதல் தலைவர் வ.உ.சி. எத்தனை பேருக்கு தெரியும்?
இதுதான். ஆனா அந்த வ.உ.சிய நம்ம தேடி கண்டுபிடிச்சு 150 வருஷம் கழிச்ச பிறகு அவரை எடுக்க வேண்டியிருக்குன்னா, இந்த வ.உ.சிங்கிற இது நீங்க போகணும். 1907 பிபின் சந்திரபாலர் மே மாசம் 1, 2, 3 என்ன சார் 6 சொற்பொழிவுகள், மிக முக்கியமான சொற்பொழிவுகள். அந்த சொற்பொழிவுகள் தான் யுனைடெட் பிராவின்ஸ் சொல்லி தூங்கு மூஞ்சி மாகாணத்தை வந்து விழித்தல செய்த ஒரு பேச்சுகள் ஏதாவது. முதல் முதல்ல அந்த பேச்சு முடிஞ்ச பிறகு 1908ஆம் தேதி இங்கே பிராட்வேல தைக்கா முதலி தெரு ஒரு தெரு இருக்கு, பிடாரியம்மன் கோயில் தெரு பக்கத்துல சரஸ்வதி சங்கம் ஒரு சங்கம் இருக்கு. எத்தனை பேத்துக்கு தெரியும் எனக்கு தெரியல. நான் அந்த பல பல தடவை அந்த சரஸ்வதி சங்கத்துக்கு போயிருக்கேன். பிபின் சந்திரபால பேசி முடிச்சுட்டு போனதுமே அவர் சொல்றது வேணும், முதல்ல சமூக சீர்திருத்தம் வேணும், கல்வி வேணும், அது பெண்களுக்கு கல்வி வேணும். இதெல்லாம் அந்த பேச்சுல இது பண்ணுது. ஏன்னா அதுக்கு முன்னால வரைக்கும் நம்ம உள்ள அறியாமை கல்வியே கிடையாது. ஒரு அரிய சின்ன பேச்சு வீரர்களா இருப்பாங்க. உங்களை எப்படி ஆட்டுப்படுத்துறது இருக்குல்ல, அந்த விஷயத்திலே பெரிய அளவுல வந்து இல்ல. அப்படியேனாலும் காங்கிரஸ்காரங்க ஒரு இந்த மாதிரி அரங்க கூட்டத்துல உட்காந்துட்டு ஏதோ ஒண்ணு பேசிட்டு மனு எழுதி எங்களுக்கு இதெல்லாம் பண்ணி கொடுத்துருன்னு சொல்லி எழுதி கொடுக்குற கூட்டமா இருக்கிற இந்த இடத்துல பாட்டாளி மக்களை, சாதாரண ஜனங்களை அரசியல் அறிவுப்படுத்துறதுக்குல அந்த விஷயத்தை தான் வ.உ.சி மிகச்சிறப்பா பண்ணார். அது பிபின் சந்திரபாலர் வருகைக்கு பிறகு அது ஒரு வீச்சே, பெரிய வீச்சா இருந்தது. அதனுடைய ஒரு இதாக 1908 சரஸ்வதி சங்கம் ஆரம்பிச்சாங்க. அந்த சரஸ்வதி சங்கத்துல 70 அபலை பெண்கள், கைவிடப்பட்ட பெண்கள், அனாதை பெண்கள், பெண்கள் பர்டிகுலரா 1908 நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுல அவங்களுக்கு கல்வி, பெண் கல்வி, அந்த கல்வியில வந்து திருக்குறள், பல இலக்கியங்கள், வேதாந்தம், அது போல தையல் தச்சு கொடுக்கறது, கைத்தொழில் கல்வி பண்ணி கொடுக்கறது, சித்த மருத்துவம். அவங்களுக்கு சாப்பாடு போடணும். சாப்பாடு எப்படி போடுறது? அன்னக்காவடியில போய் எடுத்துட்டு போவாங்க. அன்னக்காவடியில எப்படின்னா ரெண்டு பக்கமும் ரெண்டு பானையில பெரிய பானை வச்சுருவாங்க. அந்த தெருவுக்கு ஒரு தடவை ஒரு தெருவுக்கு போனா இன்னொரு நாளைக்கு இன்னொரு தெருவுக்கு போகணும். ஆனா போனாலே அது சோறு எடுத்து வச்சிருவாங்க. அதை கொண்டு வந்து இந்த பெண்களுக்கு சாப்பாடு போடணும். பெண்களுக்கு சாப்பாடு போட்டு அப்படி கல்வி கொடுத்துருக்காங்க. அப்படி கல்வி கொடுக்க பின்னால சொல்லுவாங்க. ஆனா 1908 இப்படி ஒண்ணு உருவாயிருக்குன்னா அதுக்கு மூல காரணம் பிபின் சந்திரபாலர் பேச்சு. பிபின் சந்திரபாலர் பேச்சோட வருகையில வந்து சென்னை சனசங்கம் ஆரம்பிச்சது. சென்னை சனசங்கத்தோட ஒரு இதுதான் கல்வி, மருத்துவம், இதெல்லாம் எளிமையா கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இதே இது வ.உ.சி தூத்துக்குடி கொண்டு போறாரு. தூத்துக்குடியில வந்து அவர் வந்து சுதேசத்தை எப்ப கையில எடுத்துட்டாரோ வீர தீர சூர விஷயம்னா அவர்தான். கொண்ட கொள்கை வந்து எல்லாத்தையும் தன்னை வந்து ஒப்பு கொடுக்கிறது. நீ வந்து சுதேசியம் பேசலாம், அது பாரதியார் ஒரு இடத்துல சொல்வாரு. மாண்டே சீனிவாசாச்சாரியார் வந்து ஒரு தடவை bharathi வீட்டுக்கு போயிருக்காரு, பாண்டே சீனிவாசாச்சாரியார் வீட்டுக்கு. பாருங்க, நான் பெரும்பாலும் எப்பெல்லாம் பயன்படுத்துற வந்து கதர் சட்டை தான், சுதேசிய பொருட்கள் தான் வீட்டுல பாத்திரங்கள்லாம் சுதேசிய பொருட்கள் தான் பயன்படுத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரா தன்னை பீட்டிக் கொண்டிருந்திருக்கிறார். பா பெரிய நம்ம நண்பர் ஒருத்தர் வந்திருக்காரு, அவர்கிட்ட கூட்டு போறேன் பாரு அப்படின்னு சொல்லி கூட்டு போறாராம். அப்ப வ.உ.சி அந்த வீட்டுல முன்னால உட்காந்துருந்தாராம், பாயில உட்காந்துருந்தாராம். உட்கார்ந்த இடத்துல அந்த எழுதுற சேரு, அந்த இந்த மாதிரி சேர்ல இருக்கும்ல, அப்ப அதுல வந்து பார்த்தாங்களா, அவரு பேனா இருக்குல்ல, அவர் எழுதுற பேனா வந்து நாம பயன்படுத்துற பவுண்டன் பேனா கிடையாது. அப்ப வந்து யூரோப்பியன் ப்ராடக்ட் தான் பவுண்டன் பேனா. பவுண்டன் பேனா வாத்து இறகு இருக்குல்ல, வாத்து இறகு பேனா மாதிரி வச்சு நாட்டு மைக்கோடல முக்கி கரடுமுரடான நாட்டு பேப்பர்ல எழுதுவாராம். அதுல குள்ள அவர் பார்த்து சிரிச்சாராம், என்னடா இப்படி எல்லாம் இருக்க முடியுமா அப்படின்ட்டு. அவர் வீட்டுக்குள்ள கூட்டு போனாராம். ஏதாவது ஒரு அந்நிய ப்ராடக்டை நீ பார்த்து அந்த வீட்டுக்குள்ள இருக்கா பாரு அப்படின்னாராம். எது விஷயத்தை அவனால பார்க்க முடியல. அதாவது வ.உ.சி அப்ப சவரம் பண்ணா கூட கதை பிளேட காமிக்க சொல்லுவாராம், இது நம்ம ஊர்ல தயாரிக்கப்பட்ட இல்ல அந்நிய ப்ராடக்டா. அப்படி அந்நிய ப்ராடக்ட் சவரமே பண்ண மாட்டாராம். நீங்க ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வந்து அப்படி தலையை இது பண்ணிட்டு போயிடுவாராம். அதாவது நீங்க சொல்லணும், ஆனா தன்னை ஒப்பு கொடுக்கணும்ல. அவர் கட்டுன அந்த சுதேசிய வித்து எப்ப விழுந்துச்சு அப்பயே அவர் கட்டின அந்த ஃபாரின் வச்சா தூக்கி எரிஞ்சிட்டாங்க, யாருக்கோ கொடுத்துட்டாராம். இந்த மாதிரி பார்த்துட்டு சீனிவாசாச்சாரி சொல்றாரு, பாரு நம்ம போட்டுக்க மூக்கு கண்ணாடியோ நீ வச்சிருக்க பேனாவோ இதெல்லாம் நம்மளால தூக்கி எறியல, ஆனா பேசுற வாய்களையே பேசுறான், ஆனா அவர் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அவரால் வாழ காமிக்கிறாரு பாருல, அதுதான் அவர் அப்படின்னாரு. அந்த இதுதான் அவர்கிட்ட உள்ள அந்த இது. அவரோட பாரதிங்கிற ஒரு ஆள் சேர்ந்தா அது எப்படி இருக்கும்? அந்த காலகட்ட சுதேசிய இயக்கத்து காலகட்டத்துல அதான் சொல்லுவாங்க, ஐயர் எழுத்து, ஜி சுப்பிரமணியர் எழுத்து, சிவாவுடைய ஆவேசம், பிள்ளையவர்கள் பேச்சு, சிதம்பரம் பிள்ளையோட பேச்சு, பாரதியோட பாட்டு, இந்த 4 4 தூண்கள் அன்னைக்கு சுதேசி எழுச்சிக்கு. இந்த 4 4 அன்னைக்கு வந்து சுதேசி எழுச்சியால் முகிழ்த்த நமக்கு குழந்தைகள் மாதிரி சொல்லலாம். அத இந்த அரங்குக்கு அது இதுக்கு ரொம்ப முக்கியமான அரங்கு என்னன்னா, அவங்க ஃபுல்லா நீ சரியாக துல்லியமா நமக்கு என்ன கண்ணூர் ம.பொ.சி ஐயா. ம.பொ.சி ஐயா இல்லைன்னா இன்னைக்கு வ.உ.சி ஐயா கிடையாது. வ.உ.சி இன்னைக்கு உயிர்ப்பிக்கிற காரணம் வந்து அன்னைக்கு ம.பொ.சி போட்ட விதை, ம.பொ.சி போட்ட விதை இல்லைன்னா இன்னைக்கு எவ்வளவு பெரிய தியாகம் காணாம போயிருக்கு தெரியுமா? அந்த அரங்கு அப்ப சாத்த பேசியிருந்தேன், வ.உ.சி ஐயா விளையாண்டாங்க, அது நம்ம வீட்டுல நடத்த எவ்வளவு பெருமை அப்படின்னு சொன்னார் அவரு. தாத்தா எப்படி இருந்தாலும் தாத்தா மாதிரியே அதை ஃபாலோ பண்றாங்க. அந்த மாதிரியான ஒரு இது இந்த இடத்துல நடக்குது. நான் அது பெருமை கொள்றேன் அந்த இதை பத்தி. இப்ப இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது ஜூலை 7 1908 பிங்கே வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு வரியை குறிப்பிடுறாரு. தொழில்துறை மீளுருவாக்கத்தின் தூதர். இது மிக முக்கியமானது. தொழில்துறை மீளுருவாக்கத்தின் தூதர். தொழில்துறை மீளுருவாக்கத்தின் மூலம் சுதந்திர சுயராஜ்யத்திற்கான பாதையை அடைய முடியும் என்று இவர் இது பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது அந்த மிக முக்கியமான வாசகம். அப்ப தொழில்துறை எங்க நம்ம ஃபுல்லா முடக்கியிருக்கோம். முடக்கம்னா சாதாரண முடக்கம் இல்ல. சாரோட பாரதிக்கு தடையில எழுதியிருப்பாரு அந்த இதுல, பாரதியோட அப்பா சின்னசாமி ஐயர் முதல்ல ஜின்னிங் ஃபேக்டரி பஞ்சு மில் மார்க்கெட்டு இது அந்த இயந்திர கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு 1892 என்ன சார் 1892 எட்டயபுரம் மன்னன் அவங்களோட ஆதரவோட இவர் பெரிய முதலீடு போட்டு ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எட்டயபுரம் மன்னன் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்றாரு. ஆனா சைட்ல வேற வேலை பாக்குறாரு. வெள்ளைக்காரன் அழுத்தம் கொடுக்குறான் பாரு, அது தொழில்துறை ஆரம்பிக்கிறான்னா விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அழுத்தம் வருது. ஐரோப்பா வந்து அதுக்கான மிஷின் வந்து மதுரை வரைக்கும் வந்துருது. மதுரை வரைக்கும் வந்த மிஷின் மதுரையில இருந்து எட்டயபுரத்துக்கு வரவே மாட்டேங்கி. ஐரோப்பா வந்து மதுரை வரைக்கும் வந்த மிஷின் மதுரையில இருந்து எட்டயபுரத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அங்கதான் அவன் நரித்தந்தம் பண்றான். அந்த டயத்துல ஹார்வி வந்து அந்த இடத்துல புனலூர், பாபநாசம், கோவில்பட்டி, சாத்தூர், மதுரை வரைக்கும் அவன் இதுகளை ஃபுல்லா அவன் ஃபேக்டரி வைக்கிறான். அந்த ஃபேக்டரி வச்சா, அந்த ஜின்னி ஃபேக்டரி வச்சா இவங்களோட இது வரக்கூடாதுல்ல. இங்க எவன் தொழில் பண்றானோ, தொழில் சம்பந்தமா பேசுறானோ, பொருளாதார தேசியம் பேசுறானோ அவனை ஃபுல்லா கார்னர் பண்றாங்க. நமக்கு வ.உ.சி தெரியுது. வ.உ.சி மாதிரி பர்மால ஒரு ஆள் பண்ணாரு. ஸ்டீல் பிரதர்ஸ் ஒருத்தர். ஸ்டீல் பிரதர்ஸ் வந்து அவங்க என்னன்னா வெள்ளக்கார கம்பெனி. அவன் மட்டும்தான் அவன் கப்பல்ல வந்து பர்மாவில விளையிற நெல்லை ஃபுல்லா ஏக போகாம விற்கிறதுக்கான ஒரு உரிமையை வச்சிருந்தான். இப்ப வ.உ.சி கப்பல் வந்து அவனுக்கு ஒரு இது வருது, ஏன் இவன் மட்டும் கப்பல் வருது, நம்ம கப்பல்ல நாமளும் அரிசி கம்பெனி வைக்கலாம்னு சொல்லிட்டு அரிசி கம்பெனி ஆரம்பிக்கிறார். பச்சன் நினைக்கிறேன் பேரு. அவரு ஆரம்பிக்கிறாரு. வ.உ.சி என்ன பாடுபட்டாரோ அதே பாடு அவரும் பட்டார். அவர் கப்பலை இறக்கி அவ்வளவு சீரழிஞ்சு போய் இன்னைக்கு வந்து பேரா மட்டும் நிற்கிறார். இன்னைக்கு வ.உ.சி தான் சொல்றேன், அவரெல்லாம் சொல்றதுக்கு ஆளே கிடையாது. இதே மாதிரிதான் நீ எந்த நீ கோணத்துல நீ தொழில பண்ணணும்னு நினைக்கிறியோ அவன் காலி பண்றானா அதுக்கு இது எவ்வளவு பெரிய இது துணிச்சல் வேணும்.
கப்பல்ங்கிறது வந்து அடையாளம் தான். ஆனா அந்த கப்பல் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவையும் ஐரோப்பாவையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட நம்மளுடைய கப்பல் வந்து மரபு வழிப்படி கப்பல். அவங்க வந்து கிட்டத்தட்ட சீமன் மிஷினா வருது. ஆனா அதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா வந்து டோட்டலா அழிக்கிறாங்க. ஒரு 32,000 மரக்கலங்கள் இருந்த இடத்துல வெறும் 1905ல அவங்க கணக்குப்படி பார்த்தா வெறும் 500 சொச்சம் தான் இருக்குது. அப்ப நம்மகிட்ட உள்ள ஃபுல்லா நசுக்கிறான். நீங்க தொழில ஃபுல்லா நசுக்கி அவன் ஏக போகத்துக்குள்ள அவன் கொண்டு வரும்போது அதுக்குள்ள நீங்க யாருக்கா இது வச்சாலும் அவன் வந்து மடக்கிறான். இந்த ஸ்ட்ராட்டஜிக்குள்ள யார் போனாலும் அவங்கள வீழ்த்துற ஒரு இதுவா இருக்குல்ல. அப்புறம் தொடர்ந்து அந்த டயத்துல நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருந்து சுரண்ட செல்வம் இருக்குல்ல, நம்முடைய கேபிட்டல இங்க இருந்து கொண்டு போய் செல்வம் அந்த 30 ஆண்டுகள் அவங்க மினிமமா வந்து 30 கோடிக்கு குறையாம ஒரு ஆண்டுக்கு 30 கோடி, 30 ஆண்டுகள் 30 × 30 கோடினா எவ்வளவு பாருங்க, அவ்வளவு கோடிகள் வந்து இங்க இருந்து சுரண்டி கொண்டு போறான். அப்ப எவ்வளவு பொருளாதார லூட்டி. இப்ப இது யார் கேட்கறது? அப்புறம் இந்த அவரு கப்பல் கம்பெனி ஆரம்பிக்கும் போது அந்த அதனுடைய போக்குல வந்து அவனுக்கு வந்து நல்லா தெரியுது, சடான அவனுடைய இது வந்து குறையுது. அப்ப அவர் தெளிவா ஒண்ணு சொல்றாரு, கப்பல் கம்பெனி ஆரம்பிச்சான் அதுலயே அவன் ஆடி போய் கிடக்குறான். இன்னும் அவன் தூத்துக்குடி மக்களே ஒரே ஒரு விஷயம் எனக்காக பண்ணுங்க, பருத்தி உங்க நிலத்துல விளையிற பருத்தி, உங்க நிலம், உங்க உழைப்பு, உங்க பருத்தி, அவன் உங்ககிட்ட குறைஞ்ச முதலீட்டுல வாங்குறான். நீ எனக்கு அதே முதலீட்டு எனக்கு கொடு. நீ எனக்கு கொடுத்துட்டேன்னா மதுரை, திருச்சி, சேலம், கோவை எல்லா ஆளுங்களையும் நான் பார்த்து பேசிக்கிறேன். எல்லாத்தையும் வச்சு எப்படி கப்பல் கம்பெனி ஆரம்பிச்சோமோ அதே மாதிரி பருத்தி ஜின்னிங் பத்தி நம்ம வச்சிருவோம். அவன் இவன் என்னன்னா குறைஞ்ச முதலீட்டுல வாங்கிய பருத்திய அவன் கப்பல்லையே கொண்டு போய் அந்த பருத்தியில இருந்து துணியா நெய்யப்பட்டு அந்த துணியை திருப்பி இறக்குமதி செஞ்சு அதை 100 மடங்கு விலைக்கு நம்ம தலையில வித்து அப்படி வந்து லூட் பண்றான். இந்த விஷயம் இருக்குல்ல, இத அறிய அரசியல் படுத்துறதுக்குல்ல சாதாரண மக்கள்கிட்ட அதை முதல் முதல்ல கொண்டு போனது வ.உ.சி. அந்த அறிவு தான் இல்ல பாமர மக்கள்கிட்ட. 1905களை கணக்குப்படி பார்த்தா ஜப்பான்ல ஓரளவுக்கு 1892ல வெறும் 22% படிக்கிற படிப்பு 1905ல கிட்டத்தட்ட 90% படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா 1905ல நம்ம ஊர்ல வெறும் 20% படிக்கிறாங்க. அப்ப இந்த பாமர ஜனங்களை எப்படி அரசியல் படுத்துறது இருக்குல்ல, இங்கதான் வ.உ.சி மிக முக்கியமான நம்ம இதா இருக்குது. எப்படி அரசியல் படுத்தணும்? இங்க இன்னைக்கு மாதிரி மைக் இருந்துச்சா இது இதா? ஆனா அவர் கூட்டினா அன்னைக்கு 5000 பேர் கூட்டினாங்க. அவர் சொன்னா செஞ்சாங்க, அவர் பேசினா அதாவது 5000 பேர் தான் 5000 பேருக்கு மகுடி மாதிரி ஆட்டுவாராம். பேசினா அதே மாதிரி திரண்டு இருக்கிற கூட்டத்தை உட்காருங்கன்னா ஒரு சொல்லு சொன்னா எல்லாரும் உட்காருவாங்க. அந்த அளவுக்கு கண்ட்ரோல் வச்சிருக்காருன்னா அந்த பேச்சு தான் அந்த இது. அதுக்கு ஒரு ரெண்டு உதாரணம் சொல்றேன். அவர் பேசினா ஐரோப்பிய ஏபல் சர்க்கஸ் கம்பெனி ஒரு மிக முக்கியமான கம்பெனி. அவங்க அந்த காலத்துல என்டர்டைன்மெண்ட் கம்பெனி, ஐரோப்பிய கம்பெனி. இவங்க பேசி முடிச்ச பிறகு ஏபல் சர்க்கஸ் கம்பெனிக்கு ஒரு ரூபாயே போகல, சர்க்கஸ் கம்பெனியை விழுந்துருது. இவங்க எங்க போனாலும் அது ஓடல. அப்புறம் பார்த்தோம் அந்த பேச்சோட வீச்சு. ஹார்வி பிரதர்ஸ் வந்து வரும்போது கல் எடுத்து அடிக்கிற அளவுக்கு போயிருக்காங்க. அப்ப சொட்டிங் அவன் சொல்றான், ஆங்கிலேய உத்தியோகஸ்தர்களுக்கோ நமக்கோ மரியாதை இல்லை, இப்ப மரியாதை குறைஞ்சிட்டு வருது. இதே சுரேந்திரநாத் பானர்ஜி மெட்ராஸ் மாகாணம் மட்டும் தூக்கு மிஞ்சி தலைமை இருக்கு அப்படின்னு சொல்ற இடத்துல, இங்க மெட்ராஸ் மாகாணத்துல தூத்துக்குடி திருநெல்வேலி விட்டு இந்த அளவுக்கு பத்தி எரியுதுக்குன்னா காரணம் இந்த வஉசிங்கிற ஒரு இதுதான். அப்ப இவரு இந்த சாதாரண ஜனங்களை அரசியல் படுத்தி கொண்டு போறதுக்கு வந்து எதை பயன்படுத்தினா தாய்மொழியை பயன்படுத்தினார். தாய்மொழி தான். தாய்மொழியில என்னென்ன இருக்கோ அதை வந்து சரியா மிகச்சரியா கொண்டு போனாரு. அவருடைய ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு மிக முக்கியமானது தாய்மொழியில் பேசுவது பெரும் குற்றம் என்று ரிஜிஸ்டர் ஆயிருக்குது. இது எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் வேற யாருக்குமே கிடையாது. தாய்மொழியில பேசுறது வந்து பெரும் குற்றம்னு அதுவும் பதிவாயிருக்குது. அப்ப தாய்மொழி மூலமா பேசுறது ஒண்ணு. ஆனா யாருக்கிட்ட பேசுறது? சாதாரண ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புள்கிட்ட பேசுறாருல, அந்த ஒர்க்கிங் கிளாஸ் பீப்புள்கிட்ட பேசுறது இருக்குல்ல, அது இறங்கி பேசுறாருல, அது அந்த காலத்துல யாரும் பண்ணல. அவங்க இறங்கி போய் பேசுறாங்க. இந்த இடம் தான் இதைத்தான் அரவிந்தர் வந்து அந்த கோரமை போராட்ட நிகழ்வுக்கு பிறகு சொல்லியிருப்பாரு, அரசியல் தெற்கு நோக்கி திரும்பி விட்டது, இந்திய அரசியல் தெற்கு நோக்கி திரும்பி விட்டது. அதற்கு காரணம் வஉசியோட லீடர்ஷிப் குவாலிட்டி, தலைமை பண்பு. அவர் வந்து எப்படி வந்து ஒரு லீட் பண்ணணும். அப்ப அவரை ஜெயில 3 பேர்த்தையும் போட்டுருவாங்க, சிவா, பத்மநாப ஐயங்கர், இவரு. அந்த 3 பேரை போட்ட பிறகு இவருக்கு மட்டும் ஜாமீன் வந்து கொடுக்கறதுக்கு வருவாங்க, மாட்டேன்றார். வந்தா நாங்க 3 பேரும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அவர் போய் சேருது. அப்ப சொல்றாரு, ஒரு தலைமை வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து எல்லா வகையிலும் வந்து நமக்கு இதா இருக்கிறாரு. இது வந்து மகாபாரதத்துல குருஷேத்திர போர்ல ஒரு போருக்கான வழிமுறையில என்னென்ன ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்குமோ அதெல்லாம் இவர்கிட்ட இருக்குது. அதனால ஒரு புதிய கர்ம வீரர் பிறந்து விட்டான், பரி சர்வ தியாகி அப்படின்லாம் போட்டு வெல்டன் மிஸ்டர் சிதம்பரம் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு 1908 பிரமாண்டமான ஒரு அரவிந்தர் எழுதியிருக்கிறாருன்னா அவரை எப்படி நம்ம இவ்வளவு காலமா காணாம ஆக்கிட்டாங்க நான் யோசிக்கிறேன். எவ்வளவு சும்மா செக்கில் செம்மல் கப்பலோட்டி தமிழன் 2 வார்த்தையில சொல்லி முடிக்கிறது இருக்குல்ல, அது எவ்வளவு பெரிய இது.
ஐயா அவருக்கு கல்வியை பத்தி எவ்வளவு பெரிய சிந்தனை இருக்கு தெரியுமா? பெண் சமத்துவத்தை பத்தி எவ்வளவு பெரிய சிந்தனை இருக்கு தெரியுமா? இந்த மெய்யறம்னு ஒரு நூல் இருக்கு. நாங்க இப்ப குழந்தைகளுக்காக இதை போட்டிருக்கோம், மாணவரியல் சொல்லிட்டு. மாணவர்களுக்கு அதாவது மொத்தம் 5 அதிகாரம்: மாணவரியல், இல்வாழ்வியல், அரசியல், அந்தணர்வியல், மெய்யியல் அப்படின்னு அஞ்சு இது. அதுல வந்து மாணவரியல், அதுல வந்து அவர் சொல்றாரு பாருங்க, நமக்கு தொழில் எவ்வளவு முக்கியங்கிறத சொல்றாரு. படை களம் அனைத்து பண்போடு பயில்க, படை கருவிகளை பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். படைக்கலம் அனைத்து பண்போடு பயில்க, படை வகுத்து அமர்சையும் நடையெல்லாம் அறிக, புவி கடல் விண் மிசை போவது ஊர்ந்தறிக. அதாவது பூமி கடல் விண் இவற்றை பயணம் செய்தால் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றது. எவ்வகை உருவம் எடுத்திட பழகுக, கல்விக்காக எந்த வகையில நீங்க அதை வந்து இதை எடுத்து பழகுங்க அப்படின்றது. உழவு வணிகம் கைத்தொழில் சில அறிக அப்படின்னு அவரு அந்த கல்வியை பத்தி சொல்ற இது. அதே மாதிரி கல்வியை வந்து அவை தாய்மொழி கொளின் அதை முன்வரிக. தாய்மொழி மூலமாக மேக்சிமம் நீங்க வந்து கல்வியை வந்து கத்துக்கிறதுக்கு பழகிக்கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி ஆத்திச்சூடி வடிவுல ஜெயில் கைதிகளுக்காக 1910 எழுதுவது. அவரு கல்வியை பத்தி பெண் சமத்துவத்தை பத்தி சொல்வாரு. ஆண்பால் உயர்வன வீங்க சென்க, ஆண்பால் உயர்வன வீங்க சென்க, இந்த ஆணாதிக்கெல்லாம் தேவையில்லாத அப்படின்றாரு. இருபால் அறிவில் பெரியவர் ஆக, இருபால் அதாவது கணவனும் மனைவி இருக்காங்க, யாருக்கு அறிவு இருக்க, மனைவிக்கு அறிவு வந்தா புருஷன் சொல்றதுபடி கேட்டு போட அப்படின்றது. இருவரில் அறிவு பெரியவர் ஆக அப்படின்னாரு. துணை நன்காழ்பவர் தொல்லுலக ஆழ்வார். நீ நல்லா மனைவி இது பார்த்து வச்சிருந்தா உன்னை உலகமே போட்டுண்டா அப்படின்றார். துணை இழந்தாரே மனத்த புண்ணியம். விடோ மேரேஜை பத்தி எப்ப பேசுறாரு? 1910 பேசுறாரு. துணை இழந்தாரே மனத்த புண்ணியம், விரும்பாதவரை விரும்புதல் பாவம். அதாவது bharathi இவரு அந்த அளவுக்கு எவ்வளவு சார் சொன்ன போல இதெல்லாம் அப்படியே இருக்கு. அந்த இது இருக்கு பாருங்க. அத்தை சொன்ன அவரு மிகச் சரியான சமயத்துல பாருங்க, நல்ல வக்கீல் தொழில கொளிக்கிறாரு. அவர் நினைச்சா வக்கீல் தொழிலை விட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. வக்கீல் தொழிலை விட்டு நல்லா சம்பாதிக்கிற சமயத்துல மிகச்சரியா கோரமல் போராட்டமும் கப்பல் விட்டது காரணம் வச்சு மிகச்சரியா அவன் பிபின் சந்திரபாலருடைய வருகையை வச்சு அவன் மீட்டிங் வந்து பேசக்கூடாதுன்னு தடை வச்சு போற நேரத்துல இளம் மனைவி, இரண்டு இளம் பாலர்கள், 3 வயசு 5 வயசு பையன், மிகச் சரியாக சம்பாதிக்க வேண்டிய வயசு, மூத்த அம்மா அப்பா இது பெற்றோர்கள். இதற்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தனால தம்பிக்கு மனச்சித்தம் ஆயிருச்சு. இதுக்கு இடையில கப்பல் கம்பெனியை முடக்க போறதா தினம் தினம் நியூஸ் இதுக்கு போயிட்டு இருக்கு. அது போக பங்குதாரர்கள் கொடுக்கிற விடுற குடைச்சல், இந்த குடைச்சல் ஒரு மனுஷனை எவ்வளவு குடைச்சல் கொடுக்க முடியும், அத்தனை குடைச்சலையும் அவர் தாங்கிக்கிட்டே இருக்கிறாரு. தாங்கிட்டே இருந்துட்டு அப்பதான் சுதேசிய புலம்பல் வந்தான்னு ஒண்ணு இருப்பாரு. என் மனமும் என் உடம்பும் என் சுகமும் என் அறமும் என் மனைவியும் என் மனமும் குன்றிடினும் யார் குன்றேன் கூற்றுவனே வந்திடினும் வென்றிடுவன் காலால் மிதித்து அப்படின்றான். எவன் கூட அனுப்புறா வெட்டி உதைக்கிறான்டா. 1910 எழுதுறாரு. இதான் bharathi பின்னால காலா என் அருகில் வாடா சிறு புள்ள நான் மதிக்கிறேன் அப்படின்னாரு. எத்தனை என் நண்பர் இருக்கிறாரு, அவர் திருவாங்கூர் இருந்து கொண்டு வராரு. நாமாக்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம். இது வந்து நம்ம தமிழ் மரபோட கண்ணி தொடர். இது அங்க ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் அது தொடருது. அந்த இது அவங்க அங்க இருந்து தான் எடுக்கிறாங்க, வேற எங்க ஐரோப்பா இலக்கியத்துல எங்க இருந்து எடுக்கல. இந்த லிட்ரேச்சர்ல இருந்து இந்த மண்ணுல இருந்து எடுக்கிறாங்க. அவங்க அந்த இது இருக்கு. அதை நாம வந்து வ.உ.சி bharathi மூலமா நான் குழந்தைகளுக்கு கொண்டு போனா சின்ன சின்னதா இருக்கும். நன்றி, வணக்கம்.